அனைவருக்கும் வணக்கம். இந்த பங்குனி மாதம் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு முன்கோபமும் அதற்கேற்ற நல்ல குணமும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீங்க. குடும்ப பொருளாதார உயரும், கடன்கள் திருப்பி செலுத்தப்பட்டு மன நிம்மதி ஏற்படலாம். விவசாயம் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில்துறையில் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு வர்த்தக வாய்ப்புகள் கிடைக்கும். மல்லிகை நகைக்கடை வியாபாரிகள் உங்களுடைய மனதில் திட்டமிட்ட தொழிலில் விரிவாக்க முயற்சிகளை செய்யலாம். தனியார் துறை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இந்த காலகட்டம் லாபகரமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவு மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மனதில் நினைத்த விஷயங்களை இந்த வாரம் நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். பெண்மணிகளுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு வாரம். தானியங்கள் மற்றும் மசாலா பொருள் வியாபாரிகள் புதிய வர்த்தக தொடர்பு பெற்று லாபம் அடைவாங்க. எந்திரத்துறை தொழிலில் முனைவோருக்கு புதிய முன்னேற்ற பாதையில் செல்வாங்க. அரசு உத்தியோகத்தில் அமைதியாக தங்களுடைய பணிகளை செய்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது நடந்து வரக்கூடிய கட்டுமான பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் அரசு தரப்பு பங்குகளில் நீங்கள் முதலீடு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு யாரிடமும் எதை எப்படி பேசுவது என்ற நுட்பத்தை அறிந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக திட்டமிட்ட பல விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. வாழ்க்கை துணை உறவினர்களது சுபகாரிய நிகழ்வுகளை பங்கேற்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஃபேன்சி பொருள் வியாபாரிகள் தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். உத்தியோகத்திலும் அலுவலகத்திலும் பணி சார்ந்த விஷயத்திலும் மட்டுமே மற்றவர்களிடம் கலந்தோசிக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ளும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் தடை தாமதங்கள் கடந்து வெற்றி பெறுவீங்க. மன தைரியம் உருவாகலாம். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை புதிய சுப செலவுகள் ஏற்படலாம். விவசாய தொழிலில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் தங்கம் மற்றும் ஆபரண பொருள் நிர்வாக பங்குகளில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலோடு செயல்பட்டு காரிய வெற்றி அடையும் உங்களுக்கு இந்த காலகட்டம் தடைப்பட்ட பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகும். சுற்றுலா மற்றும் கேட்டரிங் தொழில்துறையில் லாபகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியம் மற்றும் இதர பொது காரியங்களில் ஈடுபட்டு உங்களுக்கு பல இடங்களுக்கு சென்று வருவதால் உடல் அசதியும் காய்ச்சலும் ஏற்படக்கூடும். குலதெய்வ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மென்மையான அன்பாகவும் பேசி மற்றவர்களை கவரும் குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை இடத்துல சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக பல இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கணினி எந்திர உற்பத்தி தொழில்துறையில் புதிய இடங்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்ய நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தலைவலி மற்றும் மன உளைச்சல் காரணமாக தலை சுற்றலோ மயக்கமோ ஏற்பட்டால் உடனே மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் மற்றும் உறவினர்களுடன் அனுசரித்து வாழ வேண்டும் என்ற கொள்கை கொண்ட உங்களுக்கு இனிய ஒரு காலகட்டம். குடும்ப நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. தானியங்கள், விவசாய விளைபொருள் உற்பத்தி துறையில் புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் திட்டமிட்டு தொடங்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் அரசாங்க சம்பந்தமான விஷயங்களை மெத்தனமாக இருப்பது கூடாது. வெளியிடங்களுக்கு நேரம் தவறி சாப்பிடுவதாலும் ஜீரண கோளாறு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையால் குணமடையும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோவில் வளாகத்தை சுத்தம் செய்வதன் மூலமாக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பானகம் அல்லது நீர்மோர் தானமாக வழங்குவதன் மூலமும் நன்மைகள் ஏற்படலாம். மென்மையான குணமும் அதே சமயம் எது குறித்து பயப்படாத திடமானதான கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பழமையான நண்பர்களின் சந்தித்து பேசும் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். இல்லை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே இது அகலும். வேளாண் விளைபொருள் சார்ந்த துறையில் உங்களுக்கு அரசாங்கம் மூலம் நன்மைகள் ஏற்படும். மருத்துவ பணி, மூலிகை மருந்து ஏற்றுமதி தொழிலில் உங்களுக்கு ஆதாயமான காலகட்டம். உத்தியோகர்கள் பணியிட மாற்றம் மற்றும் சம்பள உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் நடைபெறக்கூடிய புதிய கட்டுமான பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதன் மூலம் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. மனைவி மூலம், உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். ஆடை தயாரிப்பு, மகளிர் ஆபரண உற்பத்தி தொழில் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் விருத்தி உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. புத்தக விற்பனை, தினசரி சந்தை வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த ஒரு லாபம் ஏற்படலாம். அரசாங்க உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் அல்லது பதவி உயர்வு பெற்று செயல்படுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலையும் புதிய கட்டுமான திட்டங்கள்லையும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் பெட்ரோலியம், நிலக்கரி சுரங்க நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் அடையலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஆலோசனையாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. காய்ச்சல் மற்றும் சிறுநீரக தொற்று காரணமாக பாதிப்பு ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொது வெளியில் மற்றவர்களது மதிப்பையும் மரியாதையும் பெற்று பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய செய்திகள் கிடைத்து மனதில் நம்பிக்கை உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு உறவு நீடிக்கும். எதிர்பார்த்த பண வரவு உண்டு. செங்கல் வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு மாற்றம். ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான தொழிற்சாலைகளில் சிக்கல்களை விசாரித்து சரி செய்ய வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் உணவு மற்றும் மசாலா பொருட்கள் விற்பனை நிறுவனங்களில் உங்களுடைய பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டிலும் கல்வியிலும் கவனம் செலுத்த வேண்டும். இரத்த அழுத்தம், நீரிழிவு பாதிப்பு உடையவர்களுக்கு மருந்து மாத்திரை வேலைக்கு எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு எதையுமே விட்டு கொடுக்காமல் ஜெபித்து காட்டும் உங்களுக்கு முன்னேற்றகரமான வாரம். குடும்ப பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்று வருவீங்க. மளிகை கடை, விவசாய விளைபொருள் ஆகியவை உங்களுடைய தொழில்துறையில் இது ஒரு நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு வர்த்தகம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அரசு மற்றும் தனியார் துறை உத்தியோகர்கள் பணி உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபகரமான ஒரு வாரமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிறுவனம், பால் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் அடையலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலின் மூலம் உயர்கல்விக்கான முயற்சிகளை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் ஏச்சு பேச்சுகளால் மன உளைச்சல், பல இடங்களுக்கு அலைவது போன்றவற்றால் உடல் சோர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கல்வி நிறுவன உணவகங்கள் நடத்துபவர்கள் நல்ல பெயர் பெறுவாங்க. திருமண மண்டபம், நகை வியாபாரிகள் ஆகியோருக்கு தொழில் விரிவாக்கம் செய்து லாபம் பெறுவாங்க. அரசு மற்றும் தனியார் உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளில் மூலம் கவனமாக இருப்பது நல்லது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ சிகிச்சை மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முடிந்தவரை பொருளாதார ரீதியாக சிரமப்படும் குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு வஸ்திர தானம், பொருள் தானம் அளிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.